ரிலேட்டிவ் சர்க்கிளில் இல்லை ச அங்கே வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இது எதோட குட்டி, இது யார் போ எந்த எந்த குட்டி போட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அவங்க அதோட தாயாடை காட்டுவாங்க. அந்த தாயாடை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்துட்டு தெரியும். ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு நான் சொல்கிறது புரியும் நினைக்கிறேன் அந்த பாயிண்ட்டு. அந்த மாதிரி நீங்கள் நீட்டும் போக்கு இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு பிறந்த குட்டியாக பார்த்து நீங்கள் வந்துட்டு வாங்கணும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையும் பார்த்து வாங்குனதுக்கு அப்புறம் சரி நான் எல்லாத்தையும் பார்த்து வாங்கிட்டேன் ப்ரோ, அவ்வளோதான் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாடுவோம். ஒரு சிலவங்க நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போதோ இல்லை சந்தையிலேயே இந்த பக்கம் பிடிச்சிட்டு வரும்போது வந்து ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக சொல்லுவாங்க, இந்த மாதிரி குட்டி ஏன் வாங்கினா, அந்த மாதிரி குட்டி ஏன் வாங்கினா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ தயவு செஞ்சு யாரோட ஒப்பீனியனுமே கேட்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம் நம்ம ஒரு செலக்ட் நம்ம ஒரு இதை வச்சு செலக்ட் பண்ணியிருக்கோம், அந்த குட்டியை வந்துட்டு வாங்குங்க, வாங்கி வளங்க. அதாவது அதில் வந்துட்டு ஃபெயில் ஆகுறீங்களோ இல்லை வந்துட்டு பாஸ் ஆகுறீங்களோ, அதை வந்துட்டு தோல்வி அடைகிறீங்களோ நஷ்டம் அடைகிறீங்களோ, அதெல்லாம் வந்துட்டு நம்ம அதை அதை வாங்கி நீங்கள் வந்துட்டு வளங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஆசைப்பட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஆசைப்பட்டு வளங்க, உங்களுக்கு பாசிட்டிவாக தான் ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? பாசிட்டிவோ நெகட்டிவோ நம்மளுக்கு அதுலேருந்து ஒரு அனுபவம் கிடைச்சிடும். ஸோ அதுதான் வந்துட்டு ரொம்ப முக்கியம். ஸோ அது வந்துட்டு நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ அதனால் வந்து யார் சொல்கிறதையும் வந்துட்டு கேட்காதீங்க. லாபமோ நஷ்டமோ நாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு வா வாங்கிட்டு வாங்க. அதுலேருந்து ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கப்புறம் அதுலேருந்து நம்ம பண்ண மிஸ்டேக் நம்ம திருத்திக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு வாங்கிட்டு வாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு இந்த இது எல்லாமே பார்த்து வாங்குங்க. இந்த மாதிரி டிப்ஸ்லாம் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணி நீங்கள் வாங்குனீங்கன்னா தான் ஆடு வந்துட்டு நல்லா வந்துட்டு செலெக்ஷனில் அது வந்துட்டு பக்காவாக க்ரோ ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுதான் கைஸ் இந்த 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 டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் நல்லா ஆடு வாங்குவீங்கன்னு நம்புகிறேன்.
இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்துட்டு கமெண்ட்டில் கேளுங்க. இல்லை என் கூட நீங்கள் பர்சனலாக சேட் பண்ண ஏதாவது டவுட் கேட்கணும் அப்படின்னா நம்மளுடைய Instagram I D P S farmers one அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு என் கூட நீங்கள் பர்சனலாக மெசேஜ் பண்ணி டவுட் வந்துட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காம நம்ம சேனலே வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆனில் போட்டுங்க. அப்போ தான் அடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளில் இல்லை வந்து யாராச்சும் ரிலேட்டிவ் சர்க்கிளில் வந்துட்டு யாராச்சும் ஆடு வளர்க்குறாங்க, மாடு வளர்க்குறாங்க, இல்லை ஃபார்மிங்கில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவையும் நம்மளுடைய சேனலையும் வந்துட்டு அவங்களுக்கு தாராளமாக வந்துட்டு சஜஷன் பண்ணுங்கள். ஏன்னா அந்த இந்த சேனல் மூலியமாக அவங்களும் வந்துட்டு பயனடைவாங்க. ஓகேங்களா? So thank you so much guys. அடுத்த இன்னொரு சந்திக்கிறேன். Bye bye, see you the next video.
நம்ம ஆடு வளர்க்குறோம் அப்படின்றத தாண்டி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்துட்டு கான்செப்ட்டுக்கு உள்ள நீங்கள் வரணும். ஓகேங்களா? நீங்கள் ஆடு வளர்ப்பு தொழிலை பண்ணுறவங்க நீங்கள் எல்லாருமே இப்போ நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் நீங்கள் எல்லாருமே நீங்கள் என்னவா இருக்கணும் அப்படின்னா, எப்படி மைண்ட் செட் இருக்கணும் உங்களுக்கு அப்படின்னா, ஒரு ஒரு ஆடு வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு அதை பச்சையாக வந்துட்டு நீங்கள் பார்க்கக்கூடாது. ஆடுங்கிறது ஒரு ப்ராடக்ட்டு. நீங்கள் ஒரு ப்ராடக்டை மேனுஃபேக்சரிங் பண்ணி அதாவது சேல் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வரணும். அப்படின்ற ஒரு பிஸ்னஸ் கான்செப்டுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு என்ன தெரிய வரும் அப்படின்னா, இது ஒரு பொருளாகவே உங்களுக்கு தெரியும். இந்த பொருளை எப்படி தான் மார்க்கெட்டிங் பண்ணலான்ற ஒரு நாலேஜே உங்களுக்கு அப்போ தான் கிரியேட் ஆகும். அப்போ மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன யூனிக் இருக்குது அப்படிங்கிறது அந்த யூனிக் கான்செப்ட் வந்துட்டு உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அந்த யூனிக்கான ஒரு விஷயம், தனித்தன்மையான ஒரு விஷயம் வந்துட்டு உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு விஷயத்தையுமே பிஸ்னஸ் பர்பஸோடவே நீங்கள் வந்துட்டு பாருங்க. இப்போ நீங்கள் ஆடு வளர்க்குறீங்க அப்படின்னா கூட ஒரு ஆடு வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு பிஸ்னஸாக நீங்கள் பாருங்க. ஒரு